I am Doctor Ezhilarasi, obstetrician and gynecologist, laparoscopic surgeon, cosmetic gynecologist and A R T specialist, Mahalakshmi Multi Speciality Hospital, Ulundurpet. இந்த September மந்த்தை நம்ம PCOS awareness மந்த்தாக நம்ம கொண்டாடுறோம். ஏன் அப்படின்னா வேர்ல்டு வைடில் இதோட இன்சிடென்ஸ், அதாவது PCOS இருக்கிறவங்க நம் எண்ணிக்கை வந்து அதிகமாயிட்டே போகுது. ஏன் இந்த மாதிரி ஆகுது அப்படின்னா மெயினாக வந்து நம்மளுடைய Lifestyle changes and diet, நிறைய வந்து junk foods and fast foods and artificial drinks, அதை தவிர ஸ்மோக்கிங், ஆல்கஹால், அதை தவிர பார்த்தீங்கன்னா sedentary work பண்ணுறது, அதை தவிர obesity and all other chemicals, environment எல்லாத்தோடைய ஃபேக்டர்ஸும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இப்போ இதோட இன்சிடென்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நூறு பேருக்கு கண்டிப்பாக வந்து எட்டு பேருக்கு வந்து இந்த PCOS அப்படிங்கிறது இருக்குது. இதை நம்ம எப்படிலாம் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு Symptoms அப்படின்னு பார்த்தா obesity இருக்கலாம், acne வரலாம், ஹிர்சுட்டிசம் வரலாம், கழுத்தில் கருப்பாகும். அல்ட்ராசவுண்ட் பண்ணி பார்த்தோம்னா என்ன தெரியும் அப்படின்னா அந்த கருமுட்டை பை இருக்குல்ல, அந்த கருமுட்டை பையில சின்ன சின்னதாக ஃபாலிகல்ஸ் மந்த்லி உருவாகும் பாருங்க. அது எல்லாம் வெளியில ரிலீஸ் ஆகும் பதினஞ்சாவது நாள்லேருந்து பதினெட்டாவது நாளுக்குள்ள. இது ரிலீஸ் ஆகாமல் அது அப்படியே இருந்துக்கும். அதனால என்ன ஆகும்னா சின்ன சின்ன கருமுட்டையில அப்படி அப்படி அப்படியே ஃபாலிக்கிள் வந்து ஒரு நைன் டு டென் எம்எம்ல அப்படியே இருக்கும். ஆக்சுவலாக மெச்சூரான ஃபாலிக்கிள்லாம் வந்து டுவெண்ட்டி எம்எம் இருக்கும். இந்த ஃபாலிக்கிள் வந்து நைன் டு டென் எம்எம் அப்படியே நின்று அதுக்கப்புறம் வளராமல் போயிடும். இது ஏன் அப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாடியில் வந்து இந்த weight gain, மற்ற ஹார்மோன் சேஞ்சஸ், அதாவது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்ன்னு சொல்லுவாங்க அது, அப்புறம் டெஸ்டோஸ்ட்ரான் லெவல், அதாவது மேல் ஹார்மோன் அது அது இன்க்ரீஸ் ஆகிறதுனாலையும், எல்ஹெச் ஹார்மோன் சொல்லுவாங்க அது இன்க்ரீஸ் ஆகிறதுனாலையும் இந்த சேஞ்சஸ்னால இந்த ஃபாலிக்கிள் வந்து அதுக்கு மேலே வளர முடியாமல் ரப்சர் ஆக முடியாமல் அதே ஸ்டேஜ்லேயே நின்றுடும். ஸோ இதை மாதிரி மந்த்லி மந்த்லி இந்த மாதிரி உருவாகி ஒரு கருமுட்டையில் ஒரு டைமில் நம்ம பார்க்கும்போது ஒரு ஃபாலிக்கல் தான் மாதத்துக்கு வளரணும். அது நம்ம இப்போ இந்த பாலிசிஸ்டிக் ஓவரியன் சிண்ட்ரோம் இருக்கிறவங்களுக்கு நம்ம ஸ்கேன் பண்ணி பார்க்கும் பொழுது பத்தொம்போதுலேருந்து இருபது வரைக்கும் நெக்லஸ் மாதிரி அப்படியே ரவுண்டாக சின்ன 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 ஃபாலிக்கலாக இருக்கும். அதை தவிர அது நடுவில் தீக்கா அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் ஹார்மோன் ஸ்டிமுலேட் பண்ணுற இடம், அது வந்து நல்லா திக்காக இருக்கும். ஸோ இதனால என்ன ஆகும்னா கருமுட்டையோட வெயிட்டும் அதிகமாகிடும், சைஸும் அதிகமாகிடும். ஸோ இதுதான் வந்து மெயினாக வந்து பிசிஓடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிசிஓடி இருக்கிறதுனால என்ன ஆகும்னாக்க irregular periods, follicle வளர்ந்து வந்தாதான் வந்து அந்த கர்ப்பப்பை வந்து அந்த எண்டோமெட்ரியம் வளர்ந்து அந்த இம்ப்ளான்ட் ஆகாதப்போ அது பீரியட்ஸாக வந்து பதினஞ்சு நாள் கழித்து வரும். ஸோ உங்களுக்கு கருமுட்டையே வளரலை அப்படிங்கும்பொழுது அதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. ஹார்மோன்ஸு சேஞ்ச் ஆகி இருக்கிறதுனால பீரியட்ஸே வராமல் தள்ளி போகும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீரியட்ஸு கம்மியாக வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக த்ரீ ஃபோர் டேஸ் தள்ளி போகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மந்த்லி கூட டூ த்ரீ மந்த்ஸுக்கு கூட வராமல் போயிடும். எங்ககிட்ட சில பேர் வந்து ஏழு மாதம் வரைக்கும் கூட பீரியட்ஸ் வரல, நாங்கள் மாசமாக இருக்கோம், வள காப்பு போட்டுட்டோம், பார்த்தாக்க இப்போ ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கூட வந்திருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு கூட பீரியட்ஸு தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. த்ரீ மந்த்ஸ்லேருந்து செவன் மந்த்ஸ் வரைக்கும் கூட தள்ளி போகிறதுக்குலாம் வாய்ப்பு இருக்குது. இது என்ன சொல்லுவாங்க பேஷண்ட் எல்லாம்னா, எனக்கு பீரியட்ஸ் வராதனால தான் எனக்கு வெயிட் ஏறுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது காரணமே கிடையாது. வெயிட் ஏறுறதுனால இந்த பாலிசிஸ்டிக் ஓவரியன் டிசீஸ் வர்றதுனால தான் பீரியட்ஸ் வராமல் தள்ளி போகுது. ஸோ இப்படி தான் வந்து ஹார்மோனல் சேஞ்சஸ் ஆகி ஒபீஸ் ஆகி அந்த மாதிரி சேஞ்சஸ் வருது. அதை தவிர பார்த்தீங்கன்னா ஹேர்ஸ் வந்து அப்பர் லிப்ல எல்லாம் கொஞ்சம் லோவர் சின்ல அந்த மாதிரி எல்லாம் ஹேர்ஸ் வரும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹார்மோனல் சேஞ்சஸ்னால தான் வரும். ஸோ இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு கேட்டோம்னாக்க முதல்ல நம்ம ஹார்மோன்ஸை செக் பண்ணணும். தைராய்டு ப்ராப்ளம் இருக்கா, சுகர் இருக்கா, வேற எல்ஹெச் ஹார்மோன் அதிகமாக இருக்கா, வேற ஹீமோக்ளோபின் கரெக்டாக இருக்கா, இந்த மாதிரி எல்லாமே நம்ம செக் பண்ணணும் ஃபஸ்ட்டு பிளட்ல. அதுக்கப்புறமா அல்ட்ராசவுண்ட்லேயும் நம்ம பாலிசிஸ்டிக் ஓவரி இருக்கா என்னன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். இந்த மாதிரி இருக்குதுன்னா ஃபஸ்ட்டே நம்ம வந்து வெயிட் கெயினை கம்மி பண்ணுறதுக்கு ஸ்டெப் எடுக்கணும். டயட்டை மாடிஃபை பண்ணணும், நேச்சுரல் டயட்ஸாக எடுக்கணும். அதுவும் ஒபிசிட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம லோ கலோரியாக, ப்ரோட்டீன் ரிச்சாக, ஃபேட் கம்மியாக, கலோரிஸ் கம்மியான diet, junk foods, fast foods, cool drinks, ice creams, bread, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு natural foods, salads, vegetables, greens இந்த மாதிரி நிறைய நம்ம எடுத்துக்கணும். அது தவிர நம்ம sedentary லைஃப் ஸ்டைலில் இருக்கோம் அப்படின்னா நம்ம பாடியில் எக்ஸசைஸுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்போ தான் வந்து ஹார்மோன்ஸ் எல்லாமே ஒரு பேலன்ஸ்டாக இருக்கும். ஸோ நம்ம உட்காந்தே இருந்தால் அந்த ஹார்மோன்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக வேறு வேறு மாதிரி தான் இருக்கும். அதனால டெய்லி எக்ஸசைஸ், நம்ம இப்போ வேலை செய்கிறோம், அந்த வேலையில் வந்து நமக்கு வந்து எக்ஸசைஸ் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் ஷெட்யூல் பண்ணி ஒரு forty five minutes to one hour கண்டிப்பாக டெய்லி எக்ஸசைஸ் பண்ணணும். அது எந்த விதமானதாக இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, either cycling or walking or swimming, anything எது வேணாலும் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிட்டு பண்ணலாம். யோகா பண்ணுனா வெயிட் லாஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும். கம்பைன் யோகா அண்ட் எக்ஸசைஸை கம்பைன் பண்ணி பண்ணிங்கன்னா வெயிட் லாஸும் இருக்கும், அதே ஹார்மோனல் இம்பேலன்ஸும் நல்லாகும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் வந்து சோஷியல் மீடியாவில் பார்த்தேன், நான் இந்த முத்ரா மட்டும் பண்ணினேன், நான் வந்து சில யோகா எக்ஸசைஸ் மட்டும் பண்ணேன். ஸோ அதை மட்டும் பண்ணினா மட்டும் பத்தாது, பாடி ஃபுல் மசில்ஸ்க்கும் எக்ஸசைஸ் வேணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் உங்களை கஸ்டமைஸ் பண்ணி நீங்கள் அந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணினீங்கன்னா மட்டும்தான் இந்த ப்ராப்ளம்லேருந்து நீங்கள் வெளியே வர முடியும். அதை தவிர நம்ம ஹார்மோனல் டேப்லெட்ஸ் எடுத்துக்கலாம் ரெகுலராக. ஃபஸ்ட்டு ரெகுலராக வரணும் அப்படின்னா நம்ம வந்து டாக்டர்ஸ் கிட்ட போய் ப்ரிஸ்கிரிப்ஷன் கேட்டு அதில் வந்து சில டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க. அதை ஃபார் ஃபியூ மந்த்ஸ்க்கு தான் நீங்கள் எடுக்க முடியும், லைஃப் லாங் எடுக்க முடியாது. அப்போ ரெகுலர் பண்ணிட்டீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் உங்களோட Lifestyle changes, இந்த எக்ஸசைஸ் எல்லாமே இம்பேக்ட் பண்ணி உங்களுக்கு ரெகுலராக பீரியட்ஸ் வர ஆரம்பிக்கும். இந்த பிசிஓடி கண்டிஷன் இருக்கிறவங்க எல்லாருக்கும் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரலாம் அப்படின்னா irregular periods இருக்கலாம், இன்ஃபர்டிலிட்டி அதாவது குழந்தை தரிக்கிறதுலையும் ப்ராப்ளம் இருக்கலாம், குழந்தை தரிச்சாலும் abortion ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம், அப்புறம் ப்ரெக்னென்சியில் diabetes வரலாம், பின்னாடியும் diabetes வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, obesity அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒபிசிட்டினால அது சம்மந்தமான பிரச்சனைகள், லிப்பிட் ப்ரொஃபைல் அதிகமாகும், அதாவது கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாகும், அதனால heart problem, arthritis இந்த மாதிரி பல பிரச்சனைகள் பின்னாடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, பிபி வரும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும்னா நம்ம வந்து ஃபிட்டாக இருந்ததுன்னா இந்த பிசிஓடி கண்டிஷன்லேருந்து வெளியில் வந்துடலாம். நம்ம மெடிக்கேஷனே எடுக்க வேண்டியதில்லை. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே டென் இயர்ஸ்லேயே வந்து ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு நாங்கள் ஸ்கேன் பண்ணும்போது கூட பிசிஓடி கண்டிஷன் இருக்குது. மதர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்கள கூட்டிகிட்டு வராங்க, அவங்களுக்கு ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கும், அவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்காது. நான் அவங்கக்கிட்ட எல்லாம் சொல்கிறது இதுதான், இந்த வயசு வரைக்கும் நீங்கள் பீரியட்ஸ்க்காண்டி ஏதாவது டேப்லெட் சாப்பிட்றீங்களா? ஒன்றுமே கிடையாது. இந்த வயசுலேயே உங்கள் குழந்தைங்களுக்கு பீரியட்ஸ் வர்றதுக்கோ இந்த பிசிஓடி கண்டிஷனுக்கோ டேப்லெட் கொடுக்கணுன்ற ஒரு கண்டிஷன் வந்திருக்குன்னா நீங்கள் மெயினாக வந்து இந்த மாதிரி டயட் கண்ட்ரோல் இல்லாதனால தான் நீங்கள் அவங்க கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி எல்லாத்தையும் வாங்கி கொடுக்காதீங்க. வீக்லி ஒன்ஸ் அவங்களுக்கு இஷ்டப்பட்ட ஒரு ஃபுட்டை நீங்கள் வாங்கி கொடுங்க. மற்ற நேரத்தில் நல்ல ஆக்டிவிட்டியை என்கரேஜ் பண்ணுங்க. என் பிள்ளை படிக்குது அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் அவங்க புக்கோட உட்காந்துக்கிறது, இல்லை ஃபோனோட உட்காந்துக்கிறது, வீட்டில் எந்த வேலையும் செய்ய விடாமல் அப்படி செடன்ட்ரியாகவே வளர்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த ப்ராப்ளம்லாம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ரெகுலராக எக்ஸசைஸ் ப்ளஸ் இந்த டயட் மாடிஃபிகேஷன் அண்ட் தேவைப்படுற சமயத்தில் இந்த மெடிகேஷன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டால் இந்த பிசிஓடி கண்டிஷன் வராமையும் இதிலேருந்து வேறு ப்ராப்ளம்ஸ் வராமையும் நம்ம அவாய்ட் பண்ணலாம். பிசிஓடி கண்டிஷன் யங் கேர்ள்ஸ்க்கு மட்டும்தான் வருமா அப்படின்னா ஏஜ்டு உமனுக்கும் வரும். ஸோ அவங்களும் weight gain இருந்தால், இன்கேஸ் கம்ப்ளீட்டட் ஃபேமிலி இல்லை குழந்தை பிறந்து இருக்கிறவங்க அவங்களுமே weight gain இருந்தால் அவங்களுக்குமே இந்த ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ யாருக்கு வேணாலும் இந்த பிசிஓடி கண்டிஷன் வெயிட் கெயின்னால வரும். Weight gain ஆகாமல் நம்ம நேச்சுரல் டயட்டும் ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலும் வச்சுருந்தோம்னா இந்த பிசிஓடி கண்டிஷன்லேருந்து நம்ம வராமல் பாதுகாத்துக்கலாம் நம்மளை. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு சப்ஸ்கிரைப் my channel.